ஒன்று என்றால் ஒரு முறை குதி. ஆ, இரண்டு என்றால் இரு கை தூக்கு. ஆ, மூன்று என்றால் முன்னால் செல். ஆ, நான்கு என்றால் நன்றாய் சுற்று. ஐந்து என்றால், நித்யா, ஐந்து என்றால் அசைந்து ஆடு. ஆறு என்றால் அமர்ந்து கொள். ஏழு என்றால் எழுந்து நில். ஏழு என்றால் எழுந்து நில். எட்டு என்றால் எட்டி பார். ஒன்பது என்றால் வெரி குட். பத்து என்றால் வெரி குட், பறந்து வா. ஆ, ஜீரோ என்றால் ஒன்றுமில்லை. ஜீரோ என்றால் ஒன்றுமில்லை. வெரி குட், கிளாப் பண்ணிக்கங்க.